ஹாய் வீவர்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் தெரியுதுங்களா? அந்த ஏரியா பாருங்கள். இந்த ஏரியா வந்து நாங்கள் கிருஷ்ணா நகர் சொல்லுவோம், இல்லை சுண்ணாம்புக்காவா அந்த மாதிரி சொல்லுவோம். இது பார்த்தீங்களா, இங்கே ஒரு கோவில் இருக்குல்ல, அது கன்னியம்மா. அந்த டெம்பிள் பேர் வந்து கன்னியம்மா. இது உங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இங்கே ஏதோ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலோ இல்லை ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ், ஏதோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ வருதுன்னு சொல்கிறாங்க. அது சரியாக நமக்கு தெரியாது. இருந்தால் கூட அது மைண்டில் வச்சுங்க. This area name is Krishna Nagar. அப்படி இல்லை சுண்ணாம்புக்காவா அந்த மாதிரி சொல்லலாம். ஆமாம், இந்த ஃபோட்டோ இருக்கிற பாருங்க, என்ன இது கார்னோ கிச்சன். இதெல்லாம் மைண்டில் வச்சுக்க. அது ஒரு அரிசி மண்டி அது. ஆமாம், சக்தி ஸ்ரீனிவாசன் என்டர்பிரைஸஸ் மைண்டில் வச்சுங்க. ஆமாம், வெளியூரில் இருக்கிறவங்க சுண்ணாம்புக்காவா வரீங்கன்னா, கிருஷ்ணா நகர் வரீங்கன்னா நீங்கள் ஆட்டோக்காரர்கிட்ட ஈஸியாக சொல்லிடலாம். பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே ஆமாம் நாங்கள் கிருஷ்ணா நகர் அந்த மாதிரி இதோ இந்த டிடிஜேகே அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம். இல்லை அந்த பாரதி நகருக்கு போகிற ஏரியா அதை பற்றி சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்தே நீங்கள் சொல்லலாம். இல்லை இந்த வீடியோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கிட்டு அந்த வீடியோ காட்டினீங்கன்னா இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகணுன்னு சொன்னால் கூட ஆட்டோக்காரர் உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுடுவார். ஸோ வீடியோவில் ஃபாரின்லலாம் வீடியோ லாக் தான் வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஆமாம், அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ லாக் தான் எல்லோரும் போடுவாங்க. இங்கெல்லாம் ரம்பா டான்ஸ் ஆனால் போடுறாங்க, சிம்ரன் டான்ஸ் ஆனால் போடுறாங்க. அங்கெல்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. Video log is very very important. ஆமாம், இந்த தெருவில் பாருங்கள், ஒரு குப்பை விழுது, அப்புறம் நாய் பத்துனுக்குது, மாடு பத்துனுக்குது. நல்லா கூட உங்கள் பர்ஸோ இல்லை உங்கள் செயினோ உங்கள் பிரேஸ்லெட்டோ கீழே விழுந்துச்சுன்னு வைங்களேன், அது முதல் கொண்டு உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியும் வீடியோ லாகில். ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா அந்த பொருள் அடுத்த செகண்ட் ஸ்டேஷனுக்கு போயிடும்.
ஆமாம், ஃபாரின்லலாம் அப்படி தான். உடனே ஸ்டேஷன் போயிடும். நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிடலாம், பொருள் காணாமல் போச்சு கவலைலாம் பட வேண்டியதில்லை. ஆமாம், அங்கே போய் ஸ்டேஷனில் எங்கே தொலைஞ்சிச்சின்னு ஞாபகம் வந்ததுன்னா ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா, ஆமாம் ஆமாம் இங்கே தான் இருக்கு வந்து வாங்கிக்கோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வீடியோ லாகில் வந்து இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதை பார்த்தீங்களா, this is என்னது என்னமோ போட்டிருக்காங்களே, என்னது இது, ஸ்ரீ சைத்தன்யா, அதான் ஸ்கூலுங்க, ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல். அப்புறம் இது green tent. This is very important. இது அன்னை அருள், அதோ போட்டு இருப்பாங்க மேலே, அதை தெரிஞ்ச அன்னை அருள். ஆமாம், இந்த ஏரியா பேர் வந்து பழைய பெருங்களத்தூர். இந்த ஏரியா பேர் வந்து பழைய பெருங்களத்தூர். நான் அங்கேருந்து இப்போ எங்கே நான் வீடியோ ஆன் பண்ணேன், ஸ்டார்ட் பண்ணேன், கிருஷ்ணா நகரில் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கேருந்து இப்போ நான் வந்து எவ்வளோ தூரம் வந்திருப்பேன்னு நினைக்கிறேங்க, ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இல்லைன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருப்பேன். பழைய பெருங்களத்தூர். இது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஏரியா அது. இதை பாருங்க, இந்த பாலை இப்படி போட்டாங்க, அந்த பாலை அந்த குழந்தை எடுக்கிறதுக்கு போவோம், அப்புறம் அதனால ஆக்சிடெண்ட் ஆகும். So careless peoples. இங்கே பாருங்க, இங்கே கூட ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருக்குது, கோ கேஸ். ஸோ சப்போஸ் நீங்கள் கேஸ் போடுறது அந்த மாதிரி ஆனால் நீங்கள் உங்கள் கார் எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டுக்கலாம். அதனால் பாருங்கள், this is ஏதோ ஒன்று, அது என்னன்னு தெரில. அப்புறம் இது என்னமோ போட்டு வச்சுருக்குது, என்னது 5th அவென்யூன்னு போட்டிருக்காங்க. பட் பழைய still we are in old பெருங்களத்தூரில் தான் இருக்கும். அப்படியே போவோம், அப்படியே எங்கே போனால் மதனபுரம் போவோம், மதனபுரத்துலேருந்து அப்படியே முடிச்சூர் போவோம், முடிச்சூர்லேருந்து ரைட்டில் போனால் மண்ணி மங்கலம் போகலாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் மண்ணிவாக்கம் போகலாம், அப்புறம் படப்பை போகலாம், காஞ்சிபுரம் போகலாம், பெங்களூர் போகலாம், அப்படியே போயிடலாம். ஆமாம், but area is very nice. You know எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ஆமாம், நல்லா இருந்தால் ஒரு லைக் போடுங்க. லைக்லாம் நீங்கள் போடல பார்க்கலன்னா அதெல்லாம் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். என் வேலை அது கிடையாது. என் வேலை வந்து வீடியோ போடுறது மட்டும்தான் என் வேலை. ஆமாம், அதை கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன். It is not my work. Video போடுவேன், பிடிச்சா பார்க்க போகிறீங்க, பிடிக்கலாம் ஸ்கிப் பண்ண போகிறீங்க, வெரி சிம்பிள். பட் எனக்கு மெயின் திங் என்னன்னாக்கா, இந்த மாதிரி நான் வீடியோ லாக் போடும்பொழுது இந்த ரோடு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த ரோடு எவ்வளோ குப்பையாக இருக்குது, அந்த காவாலாம் பாருங்கள், அது ஏன் க்ளீன் பண்ணலை? சரி, சப்போஸ் நீங்கள் உங்கள் மோட்டர் சைக்கிள்லையோ கார்லேயோ வருவீங்க, அப்போ ஜாக்கிரதையாக வர முடியும். ஓ, இந்த ரோட்டில் இந்த மாதிரி பள்ளம் இருக்குது, ரோடு வெட்டி போட்டு வச்சுருக்காங்க, சும்மா நம்ம கேர்ஃபுல்லாக போகலாம். இல்லை பெஸ்ட்டு பேசாமல் காரே எடுக்க வேணாம், மோட்டர் சைக்கிளே எடுக்க வேணாம், போய் பஸ்ஸில் போயிட்டு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம். அந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ் தானே, எப்போவுமே முன்கூட்டி யோசிக்கிறது நல்லது இல்லை.
ஆமாம், முன்கூட்டியே யோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளம் வரத்துக்கு முன்னால் அணை போடுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். See, it's nice. இந்த இடம் பேர் வந்து மதனபுரம். ஆமாம், இது இப்போது நான் வீடியோ ஆன் பண்ண இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். கிருஷ்ணா நகர், வெஸ்ட் தாம்பரங்க, வெஸ்ட் தாம்பரம், சென்னை 45. ஆமாம், சென்னை 45 வெஸ்ட் தாம்பரம். வெஸ்ட் தாம்பரத்துலேருந்து இப்போ நான் ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கேன். இந்த ஏரியா பேர் வந்து மதனபுரம். இதோ பார்த்தீங்களா, அது வந்து நாகாத்தம்மா கோவில், ஒரு புத்து கோயில் சொல்லுவோம் நாம, வழக்கமாக புத்து கோயில் சொல்லுவோம். அதோ பாருங்க, அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குதா தெரியுதா? அந்த பிரிட்ஜு இருக்கு இந்தாண்ட பக்கம் இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பெருங்களத்தூர், மதனபுரம். அந்த பிரிட்ஜை தாண்டிட்டீங்கன்னு வைங்களேன், முடிச்சூர் ஸ்டார்ட் ஆகிடும். கண்ட்ரோல் முடிச்சூர். ஆமாம், முடிச்சூருக்கு போயிடும். கண்ட்ரோல் வந்து யாருக்கு போயிடும்? முடிச்சூருக்கு போயிடும். ஸோ நான் அதே பாதையில் தான் நம்ம போக போகிறோம். நம்ம எங்கே போகிறது தெரியுங்களா? நம்ம போகிறது வந்து வல்லக்கோட்டை. ஆமாம், வல்லக்கோட்டை நல்லா தெரிஞ்சிருக்கோம் உங்கள் எல்லாருக்கும். ஸோ நல்லா கவனிச்சிங்கனாக்க இப்போது வல்லக்கோட்டைக்கு எப்படி கிருஷ்ணா நகர்லேருந்து வல்லக்கோட்டைக்கு எப்படி போகலாம் அப்படின்றது நீங்கள் ஈஸியாக இந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் ரோட்டில் யார்கிட்டையும் நின்று ஏங்க எப்படிங்க வல்லக்கோட்டைக்கு போகிறது, அவர் லெஃப்டில் போ, ரைட்டில் போ, நேராக போ, இப்படி சுற்றி போ, அப்படி சுற்றி போன்னு சொல்லி சாவடிச்சிடுவார். அதை விட என் வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே வீடியோ ஆனில் போட்டுருங்க. நீங்கள் மோட்டர் சைக்கிளில் வந்தாலும் சரி, ஷேர் ஆட்டோவில் போனாலும் சரி, ஆட்டோவில் போனாலும் சரி, டாக்ஸியில் போனாலும் சரி, அப்படியே அவர்கிட்ட காட்டுங்க. டிரைவர்கிட்ட இந்த வீடியோ பாருங்கள், இந்த இடத்துக்கு தான் நான் போகணுன்னு ஒரு சொல்லிட்டீங்கன்னா அதோடு நீங்கள் வாய் பொத்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வீடியோ எதுவோ அந்த வீடியோ பார்க்கலாம். அவர் கொண்டு போய் உங்களை சேர வேண்டிய இடத்துல சேர்த்துடுவார். So video log is very very important thing in the world. அதனால் வீடியோ லாக் வந்து ரொம்ப முக்கியம். நான் நிறைய பேர்ட்டு சொல்லுவேன், ஏன்ப்பா வீடியோ லாக் பண்ண மாட்டீங்க யாருமே, சும்மா ஏதோ பைத்தியம் மாதிரி எதையோ ஒன்று பாடுறீங்களா, எவனா பாடி வச்சுருக்கான் அதுக்கு வாயை அசைச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அசிங்கமாக இல்லையா அப்படி சொல்லுவேன். அவன் எப்படா லூசு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன என்ன லூசு லூசுன்னு என்ன கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாம், எனக்கு ஜாலியாக இருக்கும். பா நம்மளை எவ்வளோ அழகாக ரொம்ப நமக்கு நிறைய பேர் அந்த பைத்தியம்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஹாப்பியாகும், சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், கமல் சார் ஒரு படத்தில் சொல்லுவார், குணான்னு நினைக்கிறேன். ஆமாம், குணா. ஆமாம், நான் குணா தான் போல இருக்குது. கமல் சார் சொல்லுவார், டைலாக் ஒன்று சொல்லுவார். ஆமாம், குணா என்ன குணா உன்னை எல்லாரும் பைத்தியம் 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 பைத்தியம்னு சொல்கிறாங்களே, நீ ஃபீலிங் ஆவியா அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் அவர் கேட்பாரு. நான் ஃபீலிங் ஆகல, ஏன் உனக்கு ஃபீலிங்கே வரல, நான் அவங்கள பைத்தியம் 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 சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லுவார். So it's a wonderful dialogue, ரொம்ப அருமையான விஷயம்.
உன்னை பைத்தியம் அவன் சொல்கிறான், நீ அவனை பைத்தியம் நீ நினச்சிட்டு உன் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கு. இவ்வளோதான். ஜஸ்ட் எல்லாருமே அந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வகையில் ஒரு விஷயத்தில் பைத்தியம் தான். இப்போ நம்ம வீடியோ பைத்தியம் இப்படிதான் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அது மேலே பைத்தியம் ஆயிடுவாங்க. அது தப்பு இல்லை, அது வந்து தப்பு இல்லை, அது நல்ல விஷயத்தான். இதை பார்த்தீங்களா, இது வந்து தாங்க முடிச்சோம். பர்டிகுலராக இந்த இடம் இந்த சர்ச் இருக்குதுல்ல, சிஎஸ்ஐ இயேசு நேசிக்கிறார் போட்டிருக்கு பாருங்க. பர்டிகுலராக இதுதான் முடிச்சூர். ஆனால் தாம்பரத்துல இருந்து முடிச்சூர் ரோடு, முடிச்சூர் ரோடு, முடிச்சூர் சொல்லுவாங்க. இப்போ முடிச்சூர் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா முடிச்சூர் ரோடு சொல்லக்கூடாது. இதுக்கப்புறம் முடிச்சூர் தான் முடிஞ்சு போச்சு இல்லை, இதுக்கப்புறம் முடிச்சூர் ரோடு சொல்லலாமா? ஸோ ரொம்ப பேருக்கு தெரியல முடிச்சூர் ரோடுனாக்க அவங்க ஆமாம் தாம்பரம் இறங்குன உடனே முடிச்சூர் ரோடுன்னு போட்டிருக்கா, உடனே முடிச்சூர்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, முடிச்சூருன்றது தாம்பரத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை ஒரு அப்படி தான். தாம்பரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் முடிச்சூர். இப்போ அந்த முடிச்சூர் நம்ம தாண்டிகிட்டே இருக்கோம், அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மண்ணிவாக்கம் வந்துடும். மண்ணிவாக்கம் அது வந்து ஒரு ஜங்ஷனுங்க. அது மண்ணிவாக்கம் வந்து நம்ம மண்ணிவாக்கம் கூட்டு ரோடுன்னு சொல்லுவோம். கூட்டு ரோடுன்னா ஜங்ஷன் தானே. இப்போ பார்த்தீங்களா, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்களா, இது நேராக அந்த மண்ணிவாக்கம் கூட்டு ரோட்டில் போயிட்டு இதான் ஆகிடும். லெஃப்டில் போனால் வண்டலூர் போயிடும், லெஃப்டில் போனால் வண்டலூர் போயிடும். ரைட்டில் போனால் அது வாலாஜாபாத் ரோடு. ஆக்சுவலி ரைட்டில் போனால் வாலாஜாபாத் ரோடு அந்த மாதிரி. இப்போ அது அப்படியே போகலாம், வாலாஜாபாத் போகலாம், காஞ்சிபுரம் போகலாம், அப்படியே பெங்களூர் போகலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ this is எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிச்சூரில் தான் இருக்குது. ஆமாம், எல்லாமே இது ஒரு நல்ல இந்த ஏரியா பேர் நல்ல ஏரியாங்க, எனக்கு மறந்து போச்சுங்க. இதெல்லாம் லக்ஷ்மி நகர். என்னது?
மகாலட்சுமி நகர்.
லக்ஷ்மி நகர். ஆமாம், லக்ஷ்மி நகருங்க. வருஷம் போன டைம் நான் இங்கேயே தான் கிடப்பேன். இப்போ வரது இல்லை, கொரோனா ஆஃப்டர் நான் இதெல்லாம் விட்டுட்டேன். செமையாக இருக்கு பாருங்க, அங்கே தான் கட் நான் முன்னெல்லாம். செமையாக இருக்கா. இது ஏதோ ஒரு ஸ்கூலுங்க, இங்கே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கும். இங்கே ஏதோ ஒரு ஸ்கூல், ஏமா அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குமே, என்ன ஸ்கூல் அது? நடேசன். எஸ், ஆமாம், நடேசன் ஸ்கூலுங்க. ரொம்ப ஃபேமஸ் ஸ்கூல் அது. சீட் கிடைக்கிறதே கஷ்டம். நல்லா, ஆமாம், நல்லா எஜுகேஷன் நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நானே வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ஸ்கூல் காணும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நான் இந்த பக்கம் வந்து. அதனால் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் அது வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க.
மிஸ்டேக்ஸ் தாங்க வாழ்க்கை. மிஸ்டேக்கே பண்ணலன்னா அப்போ அதுக்கு அப்புறம் மனுஷன் இல்லை அவன். அதனால் வந்து மிஸ்டேக்ஸ் எல்லார்கிட்டையும் இருக்கும். அதனால் கால் பண்ணாதீங்க. பார்த்தீங்களா, ரேணுகா பொது மருத்துவமனை. அப்புறம் இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கூட இருக்குங்க, பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அது லெஃப்ட் சைடில் வரும்னு நினைக்கிறேன், ரூபி அப்பார்ட்மெண்ட்டு. ஆமாங்க, அதோ இருக்கு பாருங்க, ரூபி அப்பார்ட்மெண்ட். அங்கே இருக்கு, அதான் பக்கம் இருக்கு. நான் இதோ பாருங்க, இது என்னங்க இது? What is this? Narayana, ஏதோ நாராயணா ஸ்கூல் தானே? ஆ, நாராயணா ஸ்கூல். இதோ பாருங்க, இதாங்க நடேசன். இதோ பாருங்க, இதோ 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 புத்தா, இதோ பாருங்க, சி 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 நல்லா காட்டுற பாருங்க. அதோ பாருங்க, இந்த வேலையெல்லாம் நடக்குது பாருங்க, ஒர்க்கெல்லாம் நடக்குதா? அதான் நடேசன் ஸ்கூல். ரொம்ப நல்ல ஸ்கூலுங்க. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸுங்க பாப்பாங்கெல்லாம் அங்கே படிக்கிறாங்க. சரி, இதோ அதோ பார்த்தீங்களா, அதாங்க மண்ணிவாக்கம் கூட்டு ரோடு தெரியுதா? இதோ பாருங்க, அந்த ஜங்ஷன் வருது பாருங்க, அதான் மண்ணிவாக்கம் கூட்டு ரோடு. ஸோ இது வந்து இந்த ஏரியா பேர் கூட நல்ல ஏரியா, சரவணா நகர்னு நினைக்கிறேங்க. இந்த ஏரியா பேர் வந்து சரவணா நகர் நினைக்கிறேன். பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் இடம்லாம் வாங்குறதா இருந்தால் கூட வாங்கலாம், பட் செக் பண்ணி வாங்கணுங்க, அவ்வளோதான். யார் வேணால் இடம் வாங்கலாங்க, தப்பு இல்லை. ஆமாம், குருவின்னா கூட அது ஒரு கூட்டில் தான் இருக்குது. கூடு இல்லைன்னா குருவி பாவம் எங்கே இருக்கும்? அதனால் எல்லாருமே சொந்தமாக அது சொந்த லேண்டில் இருக்கணும், சொந்த மண்ணில் தூங்கணும், அதுதான் சிறப்பு. ஆமாம், நான் ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தப்போ ஒரு போஸ்டர் ஒன்று வந்து போடுவேன். அந்த போஸ்டரில் கீழே எழுதியிருப்பேன். ஆமாம், 6 அடி நிலத்தையாவது ஏழைகளுக்கு சொந்தமாக கொடு இறைவா. அந்த மாதிரி ஒரு 6 அடி நிலத்தையாவது ஏழைகளுக்கு சொந்தமாக கொடு. சுடுகாட்டில் கூட 6 அடி சொந்தம் இல்லையே. 30 நாளுக்கு அப்புறம் அது தோண்டி வேற ஒரு பணத்தை அது உள்ள பொழைச்சிக்குவான். அதனால் மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள வந்து இடம் வாங்குங்க, சீப்பாக இருக்கும். அதுக்காக எங்கிட்ட வாங்குங்க நான் உங்ககிட்ட சொல்லலை. நான் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலெலாம் யாரை கேட்டேன், இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். ஸோ நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஏரியாவில் நீங்கள் இடம் வாங்குறது நல்லது. ஏன்னா ஆமாம், பார்த்தீங்களா எப்படி இருப்பாங்க. இங்கே என்னங்க குறைவு உங்களுக்கு? அதான் கூட்டு ரோடுங்க. இந்த பின்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த சைடு, my back side இன்னும் இது அப்படி போனால் அப்படியே வண்டலூர் போயிடலாம். வண்டலூர் போயிட்டு திருப்பி அப்படி லெஃப்ட் எடுத்தால் அப்படியே பெருங்குளத்தூர் போயிடலாம், அப்படியே தாம்பரம் போயிடலாம். இப்போ நம்ம வந்து இப்போ படப்பை போகிறோம். படப்பு போயிட்டு அப்படியே ஒரகடை போயிட்டு அப்படியே வந்து ஒரு செட் பேர் என்ன மறந்துட்டேன், வல்லக்கோட்டைக்கு நம்ம போகிறோம். ஆமாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் கஷ்டப்பட்டு ரொம்ப நிறைய ரிஸ்க்லாம் எடுத்து நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன்.
இதை வந்து உங்களுக்கு வந்து எந்த வகையில் கெயின் இருக்குது கெயின் இல்லை எனக்கு தெரியாது. பட்டு ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா வீடியோ லாக் பாருங்க. வீடியோ லாக் பார்க்கறதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ பெங்களூரில் இருப்பீங்க, மதுரையில் இருப்பீங்க, ஏன் ஈவன் தோ அமெரிக்காவில் கூட இருப்பீங்க. அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு படப்பை எங்கே இருக்குன்னு நான் பார்க்க முடியுமா? பார்க்க முடியும். மேப்பில் படப்பைன்னு போட்டு வச்சுருப்பான், கிலோமீட்டர் போட்டு வச்சுருப்பான். இந்த மாதிரி ஒரு வீடியோ லாக் இருக்காதுல்ல. அப்போ ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா johnbosco இல்லை இப்போ ரியல் ராடோ ரியாலிட்டி சேனலை போய்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு இந்த johnbosco ஏதாவது நீங்கள் போட்டு வச்சுருக்காரா, என்ன போட்டு வச்சுருக்காரு, ஏதாவது ஒரு வீடியோ போடுவாரா, லூஸ் ஏதாவது ஒன்று பண்ணின்னு இருக்குங்க, இன்னைக்கு என்ன பண்ணிருக்குது அப்படி உள்ளே போனீங்கன்னா அதை பார்த்தீங்களா, சி that is, அது கூட ரூபி தான், ரூபி அப்பார்ட்மெண்ட். ரூபி யார் தெரியுங்களா? அந்த ஓனர் பேர் என்ன தெரியுங்களா? மனோகர். ஆமாம், அந்த ஓனர் பேர் வந்து மனோகர். ரூபி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். தாம்பரம்னா தாம்பரம் வேற, ரூபி வேற இல்லை. தாம்பரம்னா ரூபி, ரூபின்னா தாம்பரம். இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு. அதோ பார்த்தீங்களா, இந்த ஏரியா பேர் நல்ல பேர் எனக்கு மறந்துடுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு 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 8-9 வருஷத்துக்கு முன்னால் ஒரு கிரவுண்டு ஒரு 1 லட்ச ரூபாய் தான். நீங்கள் நம்புவீங்களா? ஒரு கிரவுண்டு 1 லட்ச ரூபாய் தான். ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமா? 1 கோடி ரூபாய். நினச்சி பாருங்க. இதோ பார்க்குறீங்களா? இதோ இருக்கே அந்த ஏரியா ஆர்த்தி நகர் தான். கரெக்டாக ஆர்த்தி நகர்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரில. நம்ம இப்போ வந்து இந்த காரம்பாக்கம் நெருங்கிட்டு அந்த காரம்பாக்கம் தானுங்க, கரசங்கால். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த கரசங்கால் வரப்போகிறோம். இதோ பாருங்க, அங்கெல்லாம் வீடு தெரியுதா? இங்கெல்லாம் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால வெறும் 1 லட்ச ரூபாய் தாங்க. ஆனால் இன்னைக்கு 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் வாங்க முடியும். பேப்பர்ஸ்லாம் நல்லா இருக்கும். இந்த டபுள் டாக்குமெண்ட், ட்ரிபிள் டாக்குமெண்ட்டு, அப்புறம் 50 டாக்குமெண்ட் அதெல்லாம் இருக்காது. ஆஹா, சி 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 ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க. வா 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 வா. ஆ பெபேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் அவங்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்டுங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ரோட்ல மக்கள் நடமாட்டம் இருக்குதோ இல்லையோ, கால்நடை நடமாட்டம் அதிகமாகவே இருக்குது. அதுங்க நடந்து போதோ இல்லையோ, நம்மளை கால்கையை ஒழியுதானா. அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் சரி பண்ணணும், போக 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 எல்லாத்தையும் சரி பண்ணும். எல்லாம் மாற்றம் வேணும் மாற்றம் வேணுன்றாங்க. ஆனால் என் கண்ணில் இப்போவே மாற்றம் தெரியுது.
ரோசி நைஸ், நல்லா இருக்கா? தாங்க கரசங்காலுங்க. இது இந்த ஏரியா பேர் வந்து கரசங்கால் ஹவுடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கும். அமைதிங்க, ரொம்ப அமைதியாக இருக்கணும். அங்கெல்லாம் லேண்டு இப்போ கூட கொஞ்சம் கம்மி தான். மெயினில் அதிகமாக இருக்கும். ஏன்னா மெயின் இது சும்மா ஒரு ஒத்தையடி பாதையாக இருந்ததுங்க. இப்போ வந்து அது 100 200 மாதிரி போயிட்டு இருக்கு. சரியாக தெரியல எனக்கு. இதெல்லாம் வந்து லேண்டு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நீங்கள் செக் பண்ண வேண்டியது என்ன, ஒரு ஈஸி போட்டு பார்த்துடணும். ஒரு லேண்டு வாங்கினா முதல்ல என்ன பண்ணணும்? ஒரு மனுஷன்னா மண்டை இருக்குது, மண்டை இருந்தால் மயிறு இருக்குது, மயிறு இருந்தால் வாரணும். நீ பாட்டு வாராம போனால் பிக்காரி பையன் சொல்லுவான்ல. மண்டைன்னா அறிவு இருக்குதோ இல்லையோ மயிறு இருக்கும். அந்த மயிரை அழகாக வாரிட்டு போனீங்கன்னா தான் ரோட்டில் எவனாவது உன்னை பார்த்து மரியாதையாக உன்னை வணங்குவான். ஸோ அப்படி பார்க்க போனால் இந்த ஏரியாவில் பேப்பர் நல்லா இருக்கும். எப்படி ஒரு மனிதனுக்கு மண்டை அழகு, அறிவு இல்லை என்றாலும் தலை அழகு, அந்த மாதிரி ஏரியா அழகு. ஆனால் பேப்பரை கவனிக்கணும். டபுள் டாக்குமெண்ட் வச்சிருப்பான். ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட விற்றுருவான், இன்னொருத்தவங்கிட்ட விற்றுருவான், நம்ம அங்காண்ட எக்மோரில் ஒருத்தவங்கிட்ட விற்றுருவான். கடைசியில் பார்த்தாங்க உங்கள்கிட்டயும் விற்றுருவான். வீட்டுக்குள்ளார போய் உக்காந்துன்னா 4 பேர் வருவான், ஏய் ஹேச்சி வெளியே போடா, எங்கள் வீட்டில் உனக்கு என்னடா வேலைன்னுவான். அதனால பேப்பர்ஸ் வந்து ஈஸி போட்டு பார்த்துங்க. நல்லா கம்ப்யூட்டர் முன்னெல்லாம் வந்து 60 வருஷத்துக்கு பார்க்கணும் முன்னெல்லாம் அந்த காலத்தில். இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு பார்த்தா போதும். நல்லா கம்ப்யூட்டர் இல்லை, எல்லாமே கம்ப்யூட்டர் சிசி இது பாருங்க. வா நாங்கள் இவ்வளோ அருமையாக இருக்குது. ஆய் வா, ஃபாரஸ்ட்டுங்க, ஃபாரஸ்ட்டு. ஆமாம், சும்மா எல்லாரும் உள்ளே போக முடியாது. ஃபாரஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? எனக்கு இயற்கைன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி அப்படியே இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். இப்போ 19 நிமிஷம் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கிருஷ்ணா நகர்ல இருந்து இது வந்து இது கீழ்படத்தை கலை இது வந்து கீழ்படப்பை. இந்த பாருங்க, அசோக் லேலண்ட் இருக்கா? அசோக் லேலண்ட் இங்க ஒரு பெரிய ஸ்கூல் கூட இருக்கும், ஆல்வின். ஆமா, அதோ இருக்கு பாருங்க, பின்னாடி இந்த பக்கம் இருக்கு. ஸோ இப்போ நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ணா நகர்லேருந்து ஒரு நார்மல் ஸ்பீட்ல ஒரு ஆட்டோல டிராவல் பண்ணா 20 நிமிஷத்துல கிருஷ்ணா நகர்ல இருந்து கீழ்படப்பைக்கு வந்துடலாம். சரி, சிம்பிள் நாலேஜ். நம்ம பயப்பட வேண்டிய, ஐயோ கிருஷ்ணா நகர்ல இருந்து கீழ்படப்பைக்கு போறதுக்கு 3 மணி நேரம் ஆகுமா, 10 மணி நேரம் ஆகுமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆட்டோவில் வந்தால் எவ்வளோ, வெறும் 20 நிமிஷம் தான் ஆகும். ஸோ இப்படிதான் மக்கள் வந்து சரியா எதையுமே வந்து வந்து ஒரு டைமிங் வாட்ச் பண்ணுறதுல எல்லாரும் கையில் வாட்ச் கட்டணும். வாட்ச் கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த டைமிங் சென்ஸ் இருக்கும். அந்த பங்க்சுவாலிட்டி ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. பங்க்சுவாலிட்டின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்துல் கலாம் ஐயா சொல்வார். அப்துல் கலாம் ஐயா வந்து எதை சொல்வாரோ சொல்ல மாட்டாரோ, பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயத்த சொல்வார். பங்க்சுவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. 7 மணிக்கு வர சொல்கிறாங்களா, நீங்கள் 5:30 மணிக்கே போய் அங்கே பாயை போட்டு படுத்துக்குங்க, அந்த மாதிரி சொல்லுவார். நான் அவருடைய புஸ்தகங்கள் நிறையா வச்சுருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ அதனால சொல்கிறேன், punctuality is very very important. மைண்டில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப முக்கியம். கிழ பசங்களை விடுங்க, இப்போ நான் கிழ பையன், எனக்கு தேவையில்லை, எனக்கு பங்க்சுவாலிட்டி தேவையா? தேவை கிடையாது. இருந்தாலும் எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்? சின்ன பிள்ளைங்க எல்லாம், சின்ன பிள்ளைங்களும் எனக்கு பிள்ளைங்க மாதிரி தான், என் பிள்ளைங்க மாதிரி தான், இல்லை என் பேர பிள்ளைங்க அப்படித்தான். நான் வந்து எல்லாரையும் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் நான் பண்ணும்பொழுது ஏதோ ஒரு பிள்ளையாவது, ஓ பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், நம்ம பங்க்சுவாலிட்டி படி தான் வாழணும், பங்க்சுவாலிட்டி இல்லாமல் வாழக்கூடாதுன்றது ஏதோ ஒரு புள்ள ஃபாலோ பண்ண கூட எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதுக்காக நான் வந்து யாரையும் திருத்துறோம் கிருத்துறோம்லாம் நீங்கள் தயவு செஞ்சு தப்பு தப்பாலாம் நினச்சிக்கூடாது. திருத்துறது என் வேலை இல்லை. அவங்கவுங்க இஷ்டப்படி அவங்கவுங்க வாழணும், அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்க இருக்கணும். அவங்களுக்கு தோன்றதெல்லாம் சரியாக தான் இருக்கும். யாரும் இங்கே முட்டாளும் இல்லை, யாரும் மிகப்பெரிய அறிவாளியும் இல்லை, எல்லாருமே வந்து ஈக்குவல் தான். யாருக்கும் யாரும் தாழ்ந்தவர் இல்லை, ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, அரசனும் இல்லை, ஆண்டியும் இல்லை. ஆமாம், எல்லாமே ஒன்று தான். ஸோ இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்று வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இன்றைய தகவல். தென்கச்சி கோ சுவாமிநாதன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அற்புதமான ஒரு மனிதர் அவர். ஆமாம், 2020லாம் வானொலியில் பார்த்தீங்கன்னாக்கா இலசை மாறன் அவருடைய அசிஸ்டன்ட் அது. தென்கச்சி சுவாமிநாதன் இருக்கார் இல்லைங்களா? ரொம்ப இன்றைய தகவல் சொல்லிட்டு வானொலி அப்போ ஏது டிவி கிவிலாம் இப்போ பெருசாக இல்லை, செல்ஃபோன் கில்ஃபோன்லாம் பெருசாக கிடையாது. நானும் எங்கள் அப்பாவும் காலையில் 2 பேரும் ஒன்றா தான் புறப்படுவோம். எங்கள் அப்பா எங்கிட்ட சொல்லுவார், டாய் என்னடா தென்கச்சி அவரு இன்றைய தகவல் கேட்டியா சொல்லி கேட்பாரு. நான் கேட்டப்பா சொல்லுவேன். ஆ சரிவா போகலாம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் 2 பேரும் வெளியில் வருவோம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு. எதுக்கு இது நான் சொல்ல வரேன்னா, அவருடைய புஸ்தகங்கள் நிறையா இருக்குது. தென்கச்சி சுவாமிநாதன், அப்புறம் இலசை மாறன், இந்த மாதிரி உள்ளவர்கள் அந்த புஸ்தகங்கள்லாம் வாங்கி படிச்சிங்கனாக்க அவ்வளோ மோட்டிவேஷன் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து எப்போதுமே அழியாதது ஒன்று தான், மோட்டிவேஷன்.
மோட்டிவேஷன் மட்டும்தான் முக்கியம். ஆமாம், நீ நல்லா வருது, கெட்டு போகிறது, பணக்காரன் ஆகிறது, நிறையா படிக்கிறது, நிறைய தொழில் கற்றுக்கிறது, அந்த தொழில் மூலம் எப்படி பொருளாதாரத்தை வந்து ஈட்டலாம், இல்லை வந்து அழிக்கலாம், எல்லாமே வந்து புத்தகங்கள் மூலியமாக மட்டும் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு இப்போ ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. என்னது, புஸ்தகம் மட்டும் படித்தா போதுமா? சோறு போடுமா? சோறு தைச்சிடுமா? உழைக்கணும், உழைப்பு தான். 24 மணி நேரமும் கூட நீ உழைக்கணும். உழைச்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். புஸ்தகங்கள்ன்றது இந்த இங்கிலீஷ்லாம் வந்து என்னமோ பெரிய நாலேஜுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் தவறு. இங்கிலீஷ் சும்மா அது ஒரு பாஷை, அவ்வளோதான். அது ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். இங்கிலீஷ் என்பது அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் தாய்மொழி தான் உனக்கு அறிவு. உன் தாய்மொழியிலேயே இந்த உலகத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வந்து இங்கிலீஷ் அறிவு உலக மொழி, அவ்வளோதான். அது ஒரு துணை மொழி தான். தாய்மொழின்றது தான் உன் சொந்த மொழி. ஆமாம், அது ஒரு துணை மொழி. அதனால இங்கிலீஷ் தான் நிறைய புத்தகங்கள் படிக்கலாம். ஃபாரின் போனாக்க இங்கிலீஷில் பேசலாம். அது வந்து என்னது, அது ஒரு பாதை, அவ்வளோதான். இங்கிலீஷ் என்பது ஒரு பாதை, அது ஒரு லாங்குவேஜ், அறிவு இல்லை. இங்கிலீஷ் நாய் ஓட்டுனா இங்கிலீஷ் பேசுது, நாய்கிட்ட ஓட்டுனா இங்கிலீஷில் பேசுனா, hi how you, hey come on, hey Tommy கரியா, shake your hand, jump up, go run, eat இருந்து அது கேட்குது. அதனால அது அறிவாளி ஆகிடுமா? அதெல்லாம் தப்பு. ஆமாம், படித்தவன் சென்னையில் மாடு நாய் மேய்க்கிறான், படிக்காதவன் கிராமத்தில் மாடு மேய்க்கிறான். எல்லாம் ஒன்று தான். படித்தவன் நாய் மேய்க்கிறான், படிக்காதவன் அங்கே மாடு மேய்க்கிறான். இந்த வீடியோ கட் பண்ணுறேன், அப்புறம் பேச.